திருட்டு திமுக, திருட்டு திமுக, மைக் டெஸ்டிங். அப்ப பயப்படுவான்ல. நம்மாழ்வார் ஐயா அண்ணன் எங்கள் சொன்னாங்க, மரணத்தை அவர் முன்பே அறிவித்தார் என்று. மரணத்தை முன்பே அறிவித்திருக்கலாம், ஆனால் நான் சொல்கிறேன், அவரை கொன்றது இந்த அரச பயங்கரவாதம். மீத்தேன் என்ற அந்த களத்தில் நிற்கவில்லை என்றால் ஐயா நம்மாழ்வார் பத்து வருஷம் உயிரோடு இருந்திருப்பார். அண்ணன் சீமான் அவர்கள் பலமுறை பயணத்தில் சொன்னாங்க, நம்ம அப்பா பத்து வருஷம் இருந்திருப்பாரா, பத்து வருஷம் இருந்திருந்தாரா, முப்பத்தி ஆறாயிரம் விவசாயிகளை உருவாக்கியது போல ஒரு மூணு லட்சம் இயற்கை விவசாயிகளை உருவாக்கி இருப்பாரு. எத்தனையோ கருத்துக்களை நமக்கு சொல்லியிருப்பாரு. நான் வாழ்க்கையில இழந்தது எங்க அப்பா மணிவண்ண, எங்க மச்சான், அது போல நம்மாழ்வார். இந்த மூன்று பேரும் என் கூட நின்றிருந்தா நான் அடிச்சு தூக்கி இருப்பேன் தம்பின்னு ஒவ்வொரு முறையும் அண்ணன் சீமான் சொல்லுவார். ஆனால் இப்பொழுது தெரிகிறது, நம்ம அண்ணன் சீமானுடைய மனது முழுக்க நம்மாழ்வார் நிரம்பியிருக்காரு. ஆனால் நம்மாழ்வாருடைய மனதுக்குள்ளேயும் அண்ணன் சீமான் தான் நிரம்பி இருந்தார் என்பதை இப்பொழுது தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு நிகழ்வு எடுக்க தடை. அண்ணன் திரு திருமுருகன் சொல்லும் போதும் எல்லாரும் சொல்லும் போதும் காவல்துறையை ரொம்ப கோச்சி வருத்தப்பட்டு சொன்னாங்க. நான் அப்படி பார்க்கல. மார்கழி மாசம், உறைபனி காலம், அகண்ட வீதியில பெரிய தெருக்கல்ல போட்டா பனியில பிள்ளைகளுக்கு சொரம் வந்துரும், காய்ச்சல் வந்துரும், சளி பிடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக குறுகலான தெருல போட்டு சூடு ஏற்றி எங்களுக்கு பனியிலிருந்து பாதுகாத்த அந்த காவல்துறை ஆய்வாளருக்கு எங்களுடைய ராயல் சல்யூட். ஆத்தா தாயே கருமாரி, அந்த ஆத்தா தாயே கருமாரியை சொல்றேன், உங்களுக்கும் சேர்த்து உங்கள் பிள்ளைகளுக்கும் சேர்த்து நாளைக்கு கொரோனா தொற்று வந்தாலும் சரி, நாளைக்கு பேரிடர் வந்தாலும் சரி, நிலவேம்பு கசாயம் கொடுக்க உங்கள் பிள்ளைகள் சீமான் தம்பிகள் தான் வரணும். நாளைக்கு உங்கள் தலைமுறைக்கு எந்த பிரச்சனை நாங்க தான் நிற்கிறோம். நாட்டுல எவனவனுக்கோ நூறாண்டு விழா, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கு சம்பந்தம் இல்லாதவனுக்கெல்லாம் நூறாண்டு விழான்னு நூறு கொடி ஏத்துறது, கூட்டம் போடுறது, முழக்கம் போடுறது. இந்த மண்ணின் மகன், தஞ்சையின் மகன் எங்கள் ஐயா நம்மாழ்வாருக்கு கூட்டம் போட தடை என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எத்தனை வருஷத்துக்கு வழக்கு போட்டுருவான்? மயிர்ல போடுவ நீ, மயிர்ல. வழக்கு தான். என்னடா வழக்கு? என் மேல பதினாலு வழக்கு, பதினாலு வழக்கு போட்டான், குண்டர் சட்டம் போட்டான், என்னைய ரெய்டு விட்டான், மூணு முறை சிறைப்படுத்தினான், முன்னூத்தி முன்னூத்தி முப்பது நாட்கள் ஜெயில வச்சான். இம்மை அளவு கூட பயப்படல. அதுக்கப்புறம் தான் நான் ஒழுங்காவே பேச ஆரம்பிச்சேன். எங்க அண்ணன் மேல நூத்தி இருபது வழக்கு, மாசத்துல நாலு நாள் வாய்தா. இப்பவும் வழக்கு போட்டிருக்காங்க, இப்பவும் வழக்கு போடுன்னு மிரட்டுறாங்க. கண்காணிப்பாளர் வச்சு மிரட்டுறது, எஸ்பி வச்சு மிரட்டுறது. டேய், உலகத்தின் இருபத்தி நாலு நாடுகளில் சண்டையிட்ட பிரபாகரனுடைய பிள்ளைகள் நாங்க.
பயம் என்பது எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. எங்க கிட்ட வந்து நாங்கள் ஒழுக்கமானவர்கள், ஜனநாயக வழியில நிக்கிறோம், நேர்மையோடு நிக்கிறோம். உயிரை காக்க, உலகத்தை காக்க, உணவை காக்க, இயற்கை விவசாயத்தை போற்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் சொல்லுங்க. விவசாய சங்கம் இருக்கு, அது திமுகவுடைய எது, திமுகவுக்கு பெல் அடிக்கிற வேலையை, கோவில் மணி போல பெல் அடிக்கிற வேலையை பார்ப்பாங்க. மீத்தேன் உள்ளே வந்து விட்டது, ஹைட்ரோ கார்பன் வந்து விட்டது, ஹைட்ராபட்டியில டென்ஷன் வந்துட்டு போராடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் வந்தோடனே தாடை தலைவர், தல்பான தலைவர், கலைஞர் போல வருவா அப்படின்னு போயிருவாங்க. இப்படியே போராடுறதுக்கு சீமான் வரணும், போராடுறதுக்கு சீமான் தம்பிகள் வரணும். ஆனா ஓட்டு மட்டும் உதயசூரியனுக்கு, ஓட்டு மட்டும் ரெட்டலைக்கு, ஓட்டு மட்டும் தாமரைக்கு. நாம சாட்டையால் அடிக்க வேண்டியது வந்து நம்மளை இல்ல, சாட்டையால் அடிக்க வேண்டியது இந்த நிலத்தில் எவன் விவசாயத்துக்கு எதிராக இருக்கானோ, எவன் டங்ஷனுக்கு கொண்டு வரானோ, எவன் மீத்தேனை கொண்டு வரானோ, எவன் ஹைட்ரோ கார்பனை கொண்டு வ- அவனைத்தான் சாட்டையால் அடிக்கணும். பல சாட்டைகள் தயாராகி கொண்டிருக்கிறது. அப்படி உரத்த நாட்டில் நிக்க போற ஒரு சாட்டை தான் எங்களுடைய அண்ணன் திருமுருகன். அந்த சாட்டையை வைத்து இந்த உரத்த நாடு என்கிற திராவிட கோட்டையை ஓட்டையை போடுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்திலே. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மரம் வளர்ப்பதே மண்ணின் அறம் என்ற தலைப்பில்.